அதிமுக நான்கு, தேமுதிக நான்கு, எஸ்டிபிஐ நான்கு, எங்களது வெற்றி கூட்டணியும் நான்கு. வெற்றிக்கனியை ஈட்டும் நாளும் ஜூன் நான்கு என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திண்டுக்கல்லில் பேச்சு. தமிழகம் முழுவதும் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை அடுத்து தேமுதிக மாநில பொதுச் செயலாளர் விஜயகாந்த் பிரேமலதா அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளரை மற்றும் தேமுதிக வேட்பாளரை ஆதரித்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல்லில் இன்று அதிமுக கூட்டணி கட்சி எஸ்டிபிஐ கட்சி வேட்பாளர் முகமது உபாரக் அவர்களை ஆதரித்து திண்டுக்கல்லில் பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் பொழுது திண்டுக்கல் பாராளுமன்ற வேட்பாளர் முகமது உபாரக் அவர்களின் தேர்தல் அறிக்கையில் திண்டுக்கல்லில் பூட்டுத் தொழில் பிரதான தொழிலாளர்கள் உள்ளது, அதற்கு தொழிற்சாலை அமைத்து வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் படும், சிறுமலையை சுற்றுலாத்தலமாக ஆக்கப்படும், அதேபோல் கிராமப்புறங்கள், பேரூராட்சிகள், நகராட்சிகள் ஆகிய பகுதியில் நீச்சல் தெரியாமல் ஏராளமான குழந்தைகள் உயிரிழந்து வருகின்றனர். அதனை தடுக்கும் பொருட்டு பேரூராட்சி, நகராட்சி, கிராமப்புறங்களில் நீச்சல் குளங்கள் அமைத்து தரப்படும். கொடைக்கானலில் வாகன நெரிசல் அதிகம் ஏற்படுவதால் நவீன பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி தரப்படும். அதேபோல் சுற்றுலா பயணிகள் அதிகளவும் கூடுவதால் அங்கு ரோப்கார் சேவை அமைத்து தரப்படும். இதேபோல் அங்குள்ள வாடகை ஓட்டுநர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் கலந்தாய்வு நடவடிக்கை எடுக்கப்படும். திண்டுக்கல் நகர் பகுதியில் குப்பைகளை கொட்டும் இடத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் ஏராளமான நோய் தொற்று ஏற்படுகிறது. அதனால் குப்பை கூடனை அங்கிருந்து அகற்றி ஊருக்கு ஒதுக்குப்புறம் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் குப்பை கிடங்கு அமைக்கப்படும். அதேபோல் திண்டுக்கல் மத்தியில் அமைந்துள்ள பேருந்து நிலையத்தை மறுசீரமைத்து பயன்பாட்டில் இருக்கும் பொழுது புதிய பேருந்து நிலையம் நவீன வசதிகளுடன் கட்டித்தரப்படும். அதேபோல் நாட்டின் இரு கண்களாக விவசாயமும் மற்றும் நெசவும் பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல்லில் அதிகப்படியானோர் நெசவு தொழில் செய்து வருகின்றனர். அதேபோல் விவசாயத்தையும் நெசவையும் இரு கண்களாக பாதுகாப்போம். படித்த மற்றும் படிக்காத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். சின்னாளப்பட்டி சுங்கடி சேலை தயாரிக்கும் தொழிற்சாலைகளை அமைத்து தர வழிவகை செய்யப்படும் போன்ற வாக்குறுதிகளை அளித்துள்ளார். இதனை நிறைவேற்றுவதற்கு அவரை வருகின்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் உங்களது குரலாக ஒலிப்பதற்கு வாக்குகளை அளிக்க வேண்டும்.
அதேபோல் விஜயகாந்த் அவர்கள் கூறியது போல் கூறினால் அதிமுக நான்கெழுத்து, தேமுதிக நான்கெழுத்து, எஸ்டிபிஐ நான்கெழுத்து, தங்களது கூட்டணியும் நான்கெழுத்து, தேர்தல் வெற்றி அறிவிக்கப்படும் தேதியும் நான்காம் தேதி, நாம் வெற்றி பெறுவது நிச்சயம் என்று கூறி பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் வெற்றி பெற்ற பிறகு உங்களை சந்திப்பதற்கு மீண்டும் திண்டுக்கலுக்கு வருவேன் என கூறினார்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் என்ற மூன்று தெய்வங்கள் ஆசீர்வாதத்தோடு இந்த மகத்தான கூட்டணி அமைஞ்சிருக்கிறது. அதனால இது ராசியான கூட்டணி. ஏடிஎம்கே நாலு எழுத்து, டிஎம்டிகே நாலு எழுத்து, எஸ்டிபிஐ நாலு எழுத்து, நாம் அமைத்திருக்கின்ற கூட்டணியும் நாலு. நாளை சரித்திரம் படைக்க போகின்ற தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்காம் தேதி. அதனால யாரும் மறந்துடாதீங்க, எல்லாருமே இரட்டை இலை சின்னத்திற்கு மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு மகத்தான வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீர்களா? அன்பு சகோதரரை வெற்றி பெற செய்வீர்களா? உங்கள் குரலாக அவரை டெல்லியிலே எதிரொலிக்க செய்வீர்களா? அவருடைய என்ன எத்தனாவது நம்பர் பட்டன்? நம்ம ஓட்டு யாருக்கு? நம்மளுடைய அண்ணனுக்கு வெற்றியை தர வேண்டும். உங்கள் குரலாக அவர் டெல்லியிலே சென்று எதிரொலித்து நமது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து திட்டங்களையும் உறுதியாக நிறைவேற்ற நீங்கள் துளசி கூட வாசம் மாறும், துளசி வார்த்தை மாறும். அது போலதான் அன்பு சகோதரர் இந்த கூட்டணியில இருக்கார், கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார் என்று கூறி என்னை வரவேற்க வந்த அனைவருக்கும் இருகரம் கூப்பி மீண்டும் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி புரட்சி தலைவர் புரட்சி தலைவி எடப்பாடியார் கண்டெடுத்த வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம் மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை தாருங்கள். மீண்டும் உங்களை வந்து சந்திப்பேன். எப்போ? வெற்றி விழா கூட்டத்தில். வெற்றி விழா கூட்டத்தில் வெற்றி விழா கூட்டத்தில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கு வாய்ப்பை தருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.